யோகக்கலை குருநாதர் பாபா ராம்தேவ் தீவிர பிசினஸ்மேன் ஆயிட்டு இருக்காரு. இவரின் பதஞ்சலி நிறுவனம் உணவுப் பொருள் விற்பனை, செம்பு பாத்திரங்கள் விற்பனை, தேன் விற்பனை, கோமியம் விற்பனைன்னு படு ஸ்பீட்ல வியாபாரம் செய்ய ஆரம்பிச்சு அமோகமா வியாபாரம் செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ தொலைத்தொடர்பு ஏரியாலையும் நுழைஞ்சிட்டாங்க. பதஞ்சலி சிம் 5G சேவை விற்பனைக்கு வருது. பதஞ்சலிங்கிறது ஒரு புனிதமான யோகக்கலை. பதஞ்சலி முனிவர் தன்னுடைய வாழ்வின் பெரும் பகுதியை யோகாசன ஆய்வுல கழிச்சாரு. மக்களுக்கும் அதை கற்றுக் கொடுத்தாரு. அவருடைய ஜீவ சமாதி இன்னும் ராமேஸ்வரம் கோயில்ல இருக்குது. ஆனா அவருடைய பேர்ல இப்படி வியாபாரம் ஆரம்பிச்சிருக்கிறது கொஞ்சம் நெருடலா இருக்குது. இப்படி உங்களுடைய பிசினஸ் படு பயங்கரமா போயிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரம் பாபா ராம்தேவ் அம்பானியவே மிஞ்சிடுவாரு போல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.